எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் பூவனநாத சுவாமி கோவிலில் ஒவ்வொரு மாதமும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 108 திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். சித்திரை மாதம் பௌர்ணமி தினமான அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்ட பின் வண்ண மலர்கள் உற்சவர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 108 பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏந்தி வைத்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடைபெற்றது. இதில் கோவில் செயலாளர் மற்றும் அறக்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் மகாலட்சுமியை நமஹ. ஓம் தனலட்சுமியை நமஹ. ஓம் தானியலட்சுமியை போற்றி. உயிர்களின் பசிப்பினை ஒழித்தருள் போற்றி. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி மங்களா.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.